அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன டாபிக்னா, அன்வான்டாக சில கமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதுக்கு அப்படியே ரிப்ளை பண்ணிடலாம். எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு அது தேவையில்லாதது, பட் எனக்கு வந்துட்டு அது தேவையாக இருக்குது ரிப்ளை பண்ணுறதுக்கு. சொல்லிடுறேன் அப்படியே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன கமெண்ட்டுனா, அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் படிச்சுட்டு தெளிவாக கமெண்ட்க்கு ஆன்சர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு க கொஷின் என்னென்னா, உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டு. எனக்கு வந்துட்டு எனக்கு தேவைன்றனால தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், காசு வரதா இருந்தால் என்ன வேணால் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டு. காசு வரதா இருந்தால் என்ன வேணாலாம் பண்ண மாட்டோம், எங்களுக்கும் ஒரு லிமிட் இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸில் தேவையில்லாதது, அன்வான்டாக போடுறது அந்த மாதிரி நான் எதுவுமே போடலை. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஹிஜாபை ஃபாலோ பண்ணுறேன். எப்படி சொல்கிறது, நமக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்கோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அப்புறம் இதெல்லாம் ஹஸ்பண்ட் கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டு. என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நான் தப்பு பண்ணால் தான் கேட்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு நான் பண்ணுறது எல்லாமே தெரியும். நான் சொல்லிட்டு தான் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி நான் video போடுறேன், vlog எடுத்து போடுறேன்னு சொல்லிட்டு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். அவங்களுக்கு வந்துட்டு பிடிக்காது. ஏன் தெரியுமா, இந்த மாதிரி அன்வான்டாக பேசுவாங்க, தேவையில்லாமல் பேசுவாங்க, அதனால தான் என்னை video போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே தவிர எனக்கு பிடிச்ச விஷயத்த செய்யக்கூடாது அப்படிலாம் அவங்க சொன்னதே கிடையாது. வேலை இல்லாமல் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுவாங்கல்ல, சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறது, கூட்டமாக சேர்ந்து கமெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கிறது தேவையில்லாமல் வரும் யாசு, அதனால் நீ போடாத அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோவா சொன்னது கிடையாது. அவங்களுக்கு தெரியும் நான் எப்படி video போடுறேன்னு சொல்லிட்டு அவங்களும் என் வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்குறாங்க. அப்படி நான் தப்பு பண்ணுற மாதிரி தோணுச்சுன்னா கண்டிப்பாக அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணாத யாசுன்னு சொல்லிட்டு. நான் video போடும்போது கூட சம்டைம்ஸ் வந்துட்டு நான் என்னோடய கம்மல்லாம் காமிச்சிருக்கேன்னா அதெல்லாம் காமிக்காத யாசு, அதெல்லாம் அன்வான்ட் தானே, அந்த இதுக்கு அதெல்லாம் காமிச்சிட்ருக்க, அந்த மாதிரி நான் அதாவது தெரியாமல் பண்ணுவேன்ல, அதுக்கெலாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு சஜஷன் கொடுப்பாங்க. நான் அதை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிடுவேன். எந்த கமெண்ட்க்கும் ரிப்ளை பண்ணியாச்சு. என் ஹஸ்பண்ட்க்கு தெரிஞ்சு தான் நான் video போடுறேன், மறைச்சி போடலை. என்ன சொல்கிறது, நான் யார்கிட்டையும் திருடலை, யார்கிட்டையும் பொய் சொல்லலை, யாரையும் பற்றி உட்காந்து பேசிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு video போடலை, அடுத்தவங்க லைஃப்பை பற்றி பேசலை, அந்த மாதிரி தான் நான் video போட்டுட்ருக்கேன். என்னோடய லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை தான் நான் போட்டுட்ருக்கேன். நான் வீட்டில் என்னென்ன பண்ணுவேன், குக் பண்ணுவேன், அதை பற்றி நான் வீடியோஸ் தான் நான் போட்டுட்ருக்கேன். மற்றபடி வந்துட்டு வேறு எதுவும் நான் தப்பாக போடலன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை. அப்புறமா முக்கியமாக உங்கள் அண்ணன்லாம் அதை திட்ட மாட்டாங்களா அப்படி ஒரு கமெண்ட்டு. என் அண்ணன் திட்டுற அளவுக்கு நான் எதுவுமே பண்ணவே கிடையாது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நான் பத்து ரூபா கேட்டேன்னா உதவி பண்ணுறதுக்கு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுற நீங்கள் வருவீங்களா? எனக்கு இப்போ என் பாப்பாவுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படுன்னு வைங்களேன். அவ்வளோ காஸ்ட்லி ஸ்கூல் இல்லை, நான் சொல்கிறேன் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படுதுன்னு வைங்களேன், நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆனால் காசு கேட்டால் தருவீங்களா? தரமாட்டீங்கல்ல. உண்மையாக ரியாலிட்டி படி பார்த்தீங்கன்னா அதுதான். நான் வந்துட்டு என்ன சொல்கிறது, சொன்ன மாதிரி நான் வந்துட்டு உழைக்கிறேன். youtube இல் video போடுறது ஒன்றும் ஈஸி கிடையாது. அதுவும் ரெண்டு குட்டி பாப்பா வச்சுட்டு அதை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு நம்ம என்ன சொல்கிறது, நம்ம ப்ராப்பராக போடுறோமா, ஏதாவது தப்பு பண்ணுறோமா, அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு video அப்லோட் பண்ணிவிட்டு இருக்கிறது வந்துட்டு அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வருது. நான் ஃபோர் இயர்ஸாக சேனல் வச்சுருக்கேன், அப்போல்லாம் வரல.
இப்போ என்னென்னா நான் ஃபேஸ் காமிச்சு video போடுறதுனால தான் வருது. ஃபேஸ் காமிச்சு மட்டும்தான் நான் video போடுறேன். மற்றபடி நான் ஹிஜாபை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். video வந்துட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டினியூஸாக உங்களுக்கு தெரியும். அப்புறம் முக்கியமான கமெண்ட் பார்த்தீங்கன்னா, பாப்பாவை வச்சுட்டு சம்பாதிக்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டு. யாராச்சும் நம்ம நம்ம பெற்ற குழந்தைய வச்சுட்டு சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்களா? பாப்பா வீடியோவில் காமிக்கிறதுனால அவங்கள வச்சுட்டு நான் சம்பாதிக்கிறேன்லாம் அர்த்தம் கிடையாது. நானும் இதில் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். என்னோடய ஃபேமிலி பார்த்திங்கன்னா இவ்வளோண்டு தான், இவ்வளோ குட்டி தான். நானே ரெண்டு குழந்தைங்க, ஹஸ்பண்ட், அவ்வளோதான். எங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் தான் என்னால் காட்ட முடியுமே தவிர பக்கத்து வீட்டில் இருக்கிற பாப்பா, எதிர்த்த வீட்டில் இருக்கிற பாப்பாலாம் காட் காட்டினேன்னு வைங்களேன், அதுதான் தப்பு. ஏன்னா அது அவங்களோட பாப்பா, என்ன சொல்கிறது, அவங்களோட ப்ரைவசி மாதிரி. அதனால் அடுத்தவங்க வீட்டை போய் காமிச்சிட்டு அவங்க பாப்பாவை காமிக்கிறது ரொம்ப தப்பு. அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் காமிக்கிறது ரொம்ப தப்பு. இது என்னோட பாப்பா, அவள் பண்ணுற என்ன சொல்கிறது க்யூட் க்யூட் மூமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் அதை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பாப்பா இல்லாத எவ்வளோ பேர் பார்த்து அதை ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க தெரியுமா? உங்களை மாதிரி வந்துட்டு தப்பாக நினைக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. இப்படிலாம் காசு சம்பாதிக்கணுமா? நான் பத்து ரூபா கூட இது வரைக்கும் நான் சம்பாதிக்கவே கிடையாது. சொன்ன மாதிரி இப்போ தான் எனக்கு வந்துட்டு நூறு டாலர் ரீச் ஆகிருக்கு. அதுக்கே நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். நீங்கள் இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணுறதுனால வந்துட்டு எனக்கும் சம்டைம்ஸ் வலிக்க தான் செய்யும். என்னடா இப்படி கமெண்ட் பண்ணுறாங்களே, நம்ம வந்துட்டு என்ன சொல்கிறது, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த வேலையை செஞ்சிட்ருக்கோம், வீட்டு வேலையும் செஞ்சுட்டு இதையும் பண்ணிக்கிட்டு அப்படின்னு செ செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பட் என்ன செய்யும்போது பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. நான் இது பண்ணாலும் பேசுவாங்க, இது பண்ணாலும் பேசுவாங்க. அவங்க பின்னாடி தானே பேசுகிறாங்க, அதனால் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. கமெண்ட் பண்ணிவிட்டு சட்டுன்னு வேறு video பார்த்துட்டு அது கமெண்ட் பண்ண போயிடுவாங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஃபோனே பார்க்கக்கூடாது, அதுவே ஹராம் தான். உண்மையாக சொல்லப்போனால் அதெல்லாம் பண்ணக்கூடாது தானே. அதில் எல்லாமே பண்ண தான் செய்வாங்க, யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பர்ஃபெக்டாக இருக்கேன். நான் தப்பு செஞ்சால் அல்லாஹ் வந்துட்டு எனக்கு தண்டனை கொடுப்பான். யாருன்னே ஒரு தெரியாத ஒருத்தரை பற்றி, இல்லை தெரிஞ்ச பர்சனாகவே இருக்கட்டுமே, அவங்கள பற்றி நீங்கள் வந்துட்டு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணும்போது அதுதான் ஃபஸ்ட்டு தப்பு. என்ன சொல்கிறது, நம்ம கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, நமக்கு தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, ஒருத்தரை பற்றி நம்ம பின்னாடி பேசுகிறதே முதல்ல தப்பு தான். எல்லாருமே பேசுவோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஃபேமிலி டேமேஜ் பண்ணுற அளவுக்கு பேசாமல் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா பாய்ஸாக தான் இருக்காங்க. அது ஏன்னு தெரியல. ஆனால் சில நல்ல என்ன சொல்கிறது, சில நல்ல கமெண்ட் பண்ணுறவங்களும் எனக்கு பாய்ஸாக தான் இருக்காங்க. நிறையா அண்ணன், தம்பி, தங்கச்சி அந்த மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. என்னோடய video பார்த்துட்டு அவங்களுக்கு நல்லா இருக்குது, என்னோடய ஃபேமிலி மாதிரி இருக்கம்மா நீ, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் சொன்ன மாதிரி பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் சொல்லணும்ல, என் தங்கச்சி மாதிரி இருக்கம்மா நீனு. நான் ஏதாவது என்ன சொல்கிறது, ஒருத்தவங்க என்ன நோஸ் பீஸ் போட்டு video போடுமான்னு சொன்னாங்க. அது கூட ஒருத்தவங்க சொன்னாங்க, நோஸ் பீஸ் வேணாமா, நீ ஸ்கார்ஃப் போட்டு ப்ராப்பராக video போடு, அதுவே போதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாங்க. நான் ஏதாவது தப்பு செஞ்சால் வந்துட்டு அதை திருத்துறதுக்கும் என்ன சொல்கிறது, என்னோடய subscribes சப்ஸ்கிரைபரெல்லாம் இருக்காங்க. அப்புறம் என்னோடய video பார்த்து சந்தோஷப்படுற குட்டீஸ் இருக்காங்க.
ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். நம்ம வீ என்ன சொல்கிறது, வீட்டில் வெட்டியாக இருந்தோன்னு வைங்களேன், வேறு ஏதாவது என்ன சொல்கிறது, தேவையில்லாதது பேசுவோம், தேவையில்லாதது பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிஸியாகவே இருக்கேன் எனி டைம். என் குழந்தைங்களையும் பார்த்துட்டு இந்த மாதிரி video எடிட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நான் பிஸியாக இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயத்தில் நான் வந்துட்டு மைண்டை ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. யாரை பற்றியும் பேசுறது கிடையாது. மெயினாக நீங்களும் யாரை பற்றியும் பேசாமல் உங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறையா ப்ராப்ளம் இருக்கும். அதை போய் என்னென்னு பார்த்து ஃபஸ்ட்டு வந்துட்டு க்யூர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் ரெண்டு பேரை பற்றி பேசுனீங்கன்னா உங்களையும் பின்னாடி ரெண்டு பேர் பேச தான் செய்வாங்க. இது வந்துட்டு நேச்சுரல் தான். அவ்வளோதான். நான் video போடுறது ஹஸ்பண்ட்க்கு தெரியும், அவங்களோட பர்மிஷனோட தான் போட்டுட்ருக்கேன். நான் போடுறது ப்ராப்பராக தான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை. நான் சம்பாதிச்சேன்னா அது எனக்கு. சப்போஸ் நான் இந்த video விட்டுட்டேன்னா நீங்கள் வந்துட்டு மந்த்லி மந்த்லி எனக்கு இன்கம் தரீங்களான்னு சொல்லுங்கள். மற்றபடி ஒன்றும் கிடையாது. அவ்வளோதான். எனக்கு ரிப்ளை பண்ணணும்னு தோணுச்சு, ரிப்ளை பண்ணிக்கிட்டேன். யார் யார் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணாங்களோ, இந்த மாதிரி தோணுதோ அவங்களுக்குலாம் இது ஆன்சராக இருக்கும். அவ்வளோதான். அப்புறம் என்னை பிடிச்ச நிறைய பேர் இருக்காங்க. அவன் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி கமெண்ட்லாம் வந்தால் அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு போய்க்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட எனக்கு இருக்காங்க. அப்படின்னா நீ வளர்ந்துக்கிட்டே இருக்கேன்னு அர்த்தம். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா உனக்கு நெகட்டிவ் கமெண்ட்டே வராதுல்ல, இப்போ வருதுன்னா நீ வளர்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அர்த்தம்னு சொல்லிட்டு சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட எனக்கு இருக்காங்க. மாஷா அல்லா, அந்த மாதிரி இருக்கிறவங்க என் கூட இருந்தால் போதும். நான் தப்பு செய்யறதை திருத்துறவங்களா இருந்தால் போதும். என்ன சொல்கிறது, நான் என்ன சொல்கிறது, நான் ஒரு படி மேலே ஏறும்போது அதை தள்ளி விடுறவங்க யாரும் எனக்கு தேவை கிடையாது. என் அம்மா, அத்தா, என் அண்ணன் இது வரைக்கும் என்னை எதுவும் சொன்னது கிடையாது. என் ஹஸ்பண்டும் என்னை இது வரைக்கும் சொன்னது கிடையாது. என் அண்ணன் கூட சொல்லியிருக்காங்க, ஃபேஸ் காமிக்காமல் பொடியாசு அப்படின்னு சொல்லிட்டு. நான் காமிச்சு போட்டதுக்கப்புறமும் எங்கள் அண்ணன் ஒன்றும் சொன்னது கிடையாது. ப்ராப்பராக போடுமா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. என் ஃபேமிலிக்கு டேமேஜ் ஆகிற அளவுக்கு நான் எதுவுமே பண்ண மாட்டேன் இன்ஷா அல்லா. நீங்களும் எனக்காக துவா பண்ணிக்கோங்க, நானும் இன்ஷா அல்லா துவா பண்ணிக்கிறேன். அந்த video போடுறதுனால டேமேஜ் ஆகும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது ஒரு வேலை தான். அது சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. எப்படி சொல்கிறது, என் ஹஸ்பண்ட் கிட்ட அதை சொன்னேன், உன்னை உங்களை யாராவது இந்த மாதிரி உன் ஒய்ஃபை வச்சுட்டு video போட்டு சம்பாதிக்கிறீன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு, பேசுகிறவன் கண்டதே பேசிகிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு மாதிரி சொன்னாங்க. அதை சொல்ல முடியல எனக்கு இங்கே video இல்லை, சொல்ல தேவையில்ல. அது என்கிட்ட சொன்னாங்களே, அது எனக்கே ஹாப்பியாக இருந்துச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன்னு சொல்லவே மறந்துட்டேன். பரவாயில்ல, பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னா என்கிட்ட சொல்லுங்கள். எப்படி சொல்கிறது, நல்ல விதமாக சொல்லுங்கள். இன்ஷால்லா நான் எடுத்துக்கிடுவேன். அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னொரு வந்துட்டு சிம்பிளான vlogல உங்களை நான் மீட் பண்ணுறேன். அவ்வளோதான்.